தமிழகத்தின் திறமையான அரசியல்வாதிகளில் ஒருவர் ஓபிஎஸ் என ஜேபி நட்டா புகழாரம். பரமக்குடியில் பாஜக தேசிய தலைவர் ஜேபி நட்டா பேச்சு. ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிடும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்காக பாஜக தேசிய தலைவர் ஜேபி நட்டா இன்று காலை தனி ஹெலிகாப்டர் மூலம் பரமக்குடியில் உள்ள தனியார் பள்ளி மைதானத்துக்கு வந்து இறங்கினார். ஹெலிகாப்டரில் வந்து இறங்கிய ஜேபி நட்டாவை முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் மற்றும் பாஜக நிர்வாகிகள் வரவேற்றனர். பின்னர் பள்ளி மைதானத்தில் இருந்து சாலை மார்க்கமாக ஒரே காரில் சென்ற ஜேபி நட்டா மற்றும் ஓ பன்னீர்செல்வம், தேனி பாராளுமன்ற உறுப்பினர் ஓ பி ரவீந்திரநாத் மற்றும் பாஜக நிர்வாகிகள் தரணி முருகேசன், கதிரவன் ஆகியோர் பிரச்சார வாகனங்களில் ரோடு ஷோவில் ஈடுபட்டனர். கிருஷ்ணா தியேட்டரில் தொடங்கிய ரோடு ஷோ சந்தை திடல் ஆர்ச் வழியாக பரமக்குடி காந்தி சிலையை நிறைவடைந்தது. இந்த ரோடு ஷோவின் போது திரளான பாஜக மற்றும் பொதுமக்கள் ஜேபி நட்டாவிற்கு வரவேற்பு அளித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாரத் மாதா கி ஜே, பலாப்பழ சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என தொண்டர்கள் கோஷங்களை எழுப்பியவாறு கலந்து கொண்டனர். ரோடு ஷோவின் போது 10 ஆண்டுகளில் பாஜக அரசு செய்த நலத்திட்ட உதவிகள் மற்றும் மக்கள் நலன்கள் உள்ளிட்டவற்றை பொதுமக்கள் மத்தியில் கூறி பலாப்பழ சின்னத்துக்கு வாக்கு கேட்டனர். பரமக்குடி காந்தி சிலையில் பிரச்சாரம் முடிவடைந்ததை அடுத்து பிரச்சார வாகனத்தில் நின்றவாறு மக்கள் மத்தியில் பேசிய பாஜக தேசிய தலைவர் ஜேபி நட்டா கூறியதாவது: தமிழகத்தின் திறமையான மூத்த அரசியல்வாதிகளில் ஒருவரான ஓ பன்னீர்செல்வத்துக்கு வாக்கு சேகரிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உலக நாடுகள் மத்தியில் இந்தியா முக்கிய இடத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடியால் பெற்றுள்ளது. நடைபெறவுள்ள மக்களவை நாடாளுமன்ற தேர்தலில் 400 இடங்களில் பாஜக கூட்டணி வெற்றியடைய செய்ய வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியில் மகளிர் முன்னேற்றத்துக்கு மிகுந்த முன்னுரிமை கொடுத்து வருகிறது. இந்தியாவில் மருத்துவ வளர்ச்சிக்கு பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்துள்ளது. மத்திய அரசு சார்பில் ரேஷன் கடையில் 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் 25 கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு மேல் உயர்ந்துள்ளனர். இன்னும் 5 ஆண்டுகளுக்கு ரேஷன் கடை மூலமாக பொருட்கள் இலவசமாக மக்களுக்கு வழங்கப்படும் என ஜேபி நட்டா பேசினார்.
கேமராலாம் இருக்கு.
நமது சின்னம், நமது சின்னம்.